நண்பர்களே, இன்று பணப்பிரச்சனையால் பாதிக்கப்படும் ஒவ்வொரு நடுத்தர வர்க்க மனிதருக்கும் நமது சாஸ்திரங்களில் சில ரகசிய விதிகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டால் பணம் தானாகவே உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு அந்த ரகசிய சிந்தனையை கற்றுத்தரும். இது ஒரு சாதாரண மனிதரை சிறப்பு நபராக மாற்றுகிறது. மேலும் ஒரு பொதுவான நபரை பணக்காரராக மாற்றுகிறது. இது எந்த மாயமும் அல்ல, மாறாக ஒரு மனோபாவம். இது செல்வத்தின் அடித்தளத்தை அமைக்கிறது. இந்த வீடியோவில் சில கதைகளின் மூலம் சில அருமையான வழிகள் உங்களுக்கு தெரிய வரும். அவற்றை சரியாக பயன்படுத்தினால் எந்த ஒரு நபரும் செல்வத்தை ஈட்ட முடியும். எனவே இந்த அதிரடி பயணத்திற்கு தயாராகுங்கள். அதில் நாம் பணக்காரராகும் விதிகளை சுவாரஸ்யமான கதைகளின் மூலம் புரிந்து கொள்வோம். ஒரு மரத்தின் கீழ் சாது தியானம் செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் பற்றுடன் புத்தரின் போதனைகளையும் கற்றுத் தேர்ந்தவர். அந்த சாதுவிடம் ஒரு மனிதர் வந்தார். அவர் சொன்னார், சாது மகாராஜரே, நான் சந்நியாசம் எடுக்க விரும்புகிறேன். சாது கேட்டார், ஏன் சந்நியாசம் எடுக்க விரும்புகிறீர்கள்? அதற்கு அந்த மனிதர் பதிலளித்தார், நான் இல்லற வாழ்க்கையின் சுமையை தாங்க முடியவில்லை. என் குழந்தைகளின் பள்ளி கட்டணம், குடும்பச் செலவுகள், இந்த சிக்கல்களால் நான் கஷ்டப்படுகிறேன். அந்த மனிதர் சாதுவின் பாதங்களில் விழுந்து பதற்றத்துடன் கூறினார், குருஜி, நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த வறுமை என்னை விடுவிப்பதாக இல்லை. நிலைமைகள் மிகவும் மோசமாகிவிட்டன. குடும்பத்திற்கு இரண்டு வேளை உணவு கூட சேர்ப்பது கடினமாகிவிட்டது. என்னிடம் பணம் வருவதே இல்லை. வந்தாலும் அது நிலைக்காது. அதனால் நான் சந்நியாசம் எடுத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புகிறேன். சாதுவுக்கு புரிந்தது, இந்த மனிதர் போருக்கு முன் அர்ஜுனன் போல தனது கடமைகளிலிருந்து ஓடுகிறார். சாது கேட்டார், ஆனால் நீங்கள் சந்நியாசம் எடுத்துக்கொண்டால் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன ஆகும்? அந்த மனிதர் மௌனமாகிவிட்டார். சாது விளக்கினார், நான் சந்நியாசம் எடுப்பதற்கு முன் இந்த கிராமத்தின் பணக்கார மனிதராக இருந்தேன். ஆனால் ஒரு காலம் வந்தது, என் செல்வம் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் மன அமைதி குறைந்து கொண்டே இருந்தது. இறுதியில் நான் பணத்திலிருந்து விடுபட்டேன். படிப்படியாக கடமைகளிலிருந்து விடுபட்டு சந்நியாச பாதையில் நடந்தேன். எனக்கு பல ரகசியங்கள் தெரியும். அவை உங்களை பணக்காரராக மாற்றும். அந்த மனிதர் கூறினார், அந்த ரகசியங்களை எனக்குச் சொல்லுங்கள். சாது பதிலளித்தார், சரி, நான் உங்களுக்கு சில கதைகள் சொல்கிறேன். ஒவ்வொரு கதையிலும் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு ரகசியம் மறைக்கப்பட்டிருக்கும். இவற்றை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் கடவுளின் கருணை உங்களுக்கு கிடைக்கும்.
சாது தனது கதையைச் சொல்லத் தொடங்கினார். இரவின் இருள் கவிந்து கொண்டிருந்தது. ரகுராம் தன் படுக்கையில் படுத்திருந்தான். கிராமத்தின் தெருக்களில் அமைதி நிலவியது. ஆனால் ரகுராமின் கண்களில் தூக்கமில்லை. அவன் தனது உடைந்த குடிசையின் வெளியே உட்கார்ந்து எதிரே உள்ள அழகான அரண்மனையை பார்த்துக் கொண்டிருந்தான். இவன் எப்படி இவ்வளவு பெரிய வீட்டைக் கட்டினான்? நிச்சயம் ஏதாவது தந்திரம் செய்திருப்பான். இப்போது ஒவ்வொரு இரவும் அவன் இதையே நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவனது நிலைமை மாறவில்லை. போராட்டம், ஏமாற்றம் என்று ஓடிக்கொண்டிருந்தது. பின்னர் ஒரு நாள் கிராமத்தில் ஒரு வயதான சாது வந்தார். மக்கள் நம்பினார்கள், அவரிடம் மனிதர்களின் விதியை மாற்றும் சக்தி இருக்கிறது என்று. ரகுராம் அவரிடம் சென்று சொன்னான், குருஜி, நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன். ஆனால் இன்னும் ஏழையாகவே இருக்கிறேன். இந்த பணக்காரர்கள் எல்லாம் ஏழைகளைச் சுரண்டுவதால் தான் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கவில்லையா? இவர்களைப் போல நான் என்று பணக்காரனாக மாறுவேன். சாது புன்னகைத்து சொன்னார், மகனே, ஒரு கேள்விக்கு பதில் சொல். ஒரு மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு பதிலாக நீ அதன் வேர்களில் விஷம் ஊற்றினால் அந்த மரம் பழம் தருமா? ரகுராம் ஆச்சரியத்துடன் பதிலளித்தான், ஒருபோதும் இல்லை, அது உலர்ந்து போய்விடும். சாது சொன்னார், இதேதான் நீயும் செய்கிறாய். நீ எப்போது ஒரு பணக்காரனை பார்க்கிறாயோ உள்ளுணர்வாக அவனை திட்டுகிறாய், சந்தேகப்படுகிறாய், பொறாமைப்படுகிறாய். இந்த பொறாமைதான் உன் விதியின் வேர்களில் விஷத்தை ஊற்றுகிறது. வேர்கள் கெட்டுவிட்டால் பழம் எப்படி வரும்? சாது தொடர்ந்தார், எதை பெற விரும்புகிறாயோ அதை சபிக்காதே, மாறாக அதற்கு ஆசீர்வாதம் கூறக் கற்றுக்கொள். அன்று முதல் ரகுராம் யாருடைய பணக்கார வீட்டை பார்த்தாலும் மனதிற்குள் சொல்ல ஆரம்பித்தான், கடவுளே, இவருக்கு இன்னும் அதிக செல்வம் கொடு, ஆனால் எனக்கும் அத்தகைய வாய்ப்புகளை அருள்க கடவுளே என்று. சில காலத்திற்குள் அவனுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கியது. இந்த பாடம் நமக்கு பகவத்கீதையின் பன்னிரண்டாவது அத்தியாயம் பதிமூன்றாவது ஸ்லோகத்தில் கிடைக்கிறது. சாது கூறினார், பணக்காரர்களிடம் பொறாமை கொள்ளாதே, அனைவரின் நலனுக்கும் பிரார்த்தனை செய். அந்த மனிதருக்கு சாதுவின் வார்த்தைகள் சரியாகத் தோன்றியது. பிறகு சாது அடுத்த கதையைச் சொல்ல ஆரம்பித்தார். விக்னேஷ் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தான். அவனது வியாபாரம் தோல்வியடைந்த போது அரசாங்கம், பொருளாதார மந்த நிலை, ஊழியர்கள், சூழ்நிலைகள் என எல்லாவற்றையும் குறை கூற ஆரம்பித்தான். அவன் தனக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வந்தான்.
பணம் சம்பாதிப்பது என் விதியில் இல்லை. அவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் பெயர் பரஸ்பதி. பரஸ்பதியும் விக்னேஷ் போலவே ஏழ்மையில் வளர்ந்தான். ஆனால் அவனது முதல் வேலை போனபோது அவன் எந்த தவறுகளையும் மற்றவர் மேல் போடவில்லை. மாறாக அவன் சிந்தித்தான், நான் பணம் சம்பாதிக்க விரும்பினால் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் புதிய திறமைகளை கற்றான், சிறிய முதலீடுகள் செய்தான், படிப்படியாக தனது நிதி நிலையை மாற்றினான். சாது சொன்னார், தோல்வியடைந்தவர்கள் எப்போதும் மற்றவர்களை குறை கூறுவார்கள். அரசாங்கம், குடும்பம், பொருளாதார மந்தநிலை, முதலாளி, கடவுள் வரை. ஆனால் வெற்றியாளர்கள் தங்கள் வெற்றிக்கு தாங்களே பொறுப்பேற்று தங்களை மேம்படுத்த முயற்சிக்கிறார்கள். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம், தோல்வியடைந்தவர்கள் தங்களை நியாயப்படுத்த பணம் முக்கியமானது இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் சிந்தியுங்கள், நீங்கள் உங்கள் நண்பர், மனைவி அல்லது குடும்பத்திடம் நீங்கள் எனக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் உங்களுடன் இருப்பார்களா? இல்லை. அதேபோல் பணம் தீயது, பணம்தான் எல்லா பிரச்சனைகளின் வேர் என்று சொல்லும்போது நாம் லட்சுமியை தள்ளிவிடுகிறோம். லட்சுமியை உங்கள் வாழ்க்கையில் வரவேற்பதற்கு அவளை மதிக்கவும் மரியாதை செய்யவும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பணத்தை முழுமையாக மதிக்கவும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஆறாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், மனமே உனது சத்துரு, மனமே உனது மித்திரன். இரண்டு நண்பர்கள் இருந்தனர், ரகு மற்றும் மோகன். இருவரும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளில் வாழ்ந்தனர். ஆனால் அவர்களின் சிந்தனை முறைகள் முற்றிலும் வேறுபட்டவை. ரகு எப்போதும் பிரார்த்திப்பான், கடவுளே, பிறருக்கு உதவும் வாய்ப்பை எனக்கு தாருங்கள். என்னிடம் உள்ளதை எல்லாருடனும் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். மோகன் எப்போதும் சொல்வான், கடவுளே, நான் எப்போதும் வாங்கிக் கொண்டே இருக்க விரும்புகிறேன். யாருக்கும் ஒரு காசு கூட கொடுக்க விரும்பவில்லை. மற்றவர்களிடமிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டே இருக்க விரும்புகிறேன். காலம் கடந்தது. இருவரும் இறந்தனர். கடவுளின் முன் நின்றபோது அவர்கள் வாழ்நாளில் என்ன வேண்டினார்கள் என்பதை பார்த்து கடவுள் புன்னகைத்தார். ததாஸ்து, உனது விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லி அவர்களின் அடுத்த பிறவியை அமைத்தார். ரகு ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தான். அவன் எப்போதும் ஏழைகளுக்கு உதவினான். மோகன் எல்லோரும் எனக்கு தரட்டும் என்று கேட்டதால் ஒரு பிச்சைக்காரனாக பிறந்தான். அவன் தினமும் பிச்சை எடுத்தான். ஆனால் அவனிடமிருந்து யாரும் எதையும் எடுப்பதில்லை. நாம் சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை தானமாக கொடுத்தால் கடவுள் அதை பல மடங்காக திருப்பித் தருகிறார்.
பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகம் இதை விளக்குகிறது. உங்களிடம் ஒரு எரியும் விளக்கு உள்ளது. அதை வைத்து மற்றொரு விளக்கை ஏற்றினால் உங்கள் விளக்கின் ஒளி குறையுமா? இல்லை. மாறாக இருள் இன்னும் குறையும். தானமும் அப்படித்தான். குரு தொடர்ந்தார். ஒரே கல்லூரியில் படித்த இரண்டு நண்பர்கள், ரோஹன் மற்றும் விஜய். இருவரின் சம்பளமும் வாழ்க்கை நிலைமைகளும் ஒரே மாதிரியாக இருந்தன. ஆனால் பத்து வருடங்களுக்குப் பிறகு ரோஹன் ஒரு வெற்றிகரமான வணிகத்தை நடத்தினான். அழகான வீடு மற்றும் கார் வாங்கினான். விஜய் இன்னும் அதே சம்பளத்தில் பழைய பிரச்சனைகளுடன் திண்டாடினான். வித்தியாசம் என்ன? விஜய் தனது நண்பர்களுடன் அமர்ந்து எப்போதும் சொல்வான், பணம் பணக்காரர்களுக்காக மட்டுமே. ரோஹன் தனது சிந்தனையை மாற்றினான். அவன் வெற்றியாளர்களுடன் நட்பு கொண்டான். ஞானமுள்ள புத்தகங்கள் படித்தான். தன் முடிவுகளை மாற்றினான். அவனது வாழ்க்கையும் மாறியது. நீங்கள் யாரிடம் ஆலோசனை கேட்கிறீர்கள்? வெற்றி இல்லாதவர்களிடமா? நினைவில் கொள்ளுங்கள், மீனை பிடிக்க மீனவனிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பணத்தை பற்றி பணக்காரர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பினால் மோசமான நட்பை விட்டுவிடுங்கள். இதுதான் அடுத்த பாடம். சிந்தித்துப் பாருங்கள். ஒரு பாலைவனத்தில் ஒரு மனிதன் தாகத்தால் தவிக்கிறான். அவன் உதடுகள் வறண்டுவிட்டன, கண்கள் மங்கிவிட்டன. அவன் தரையில் விழுந்து விடுவதற்கு அருகில் உள்ளான். ஆனால் உங்களிடம் தண்ணீர் நிறைந்த ஒரு குடம் உள்ளது. இப்போது சொல்லுங்கள், நீங்கள் அமைதியாக நின்று கொண்டிருப்பீர்களா அல்லது ஓடிச் சென்று அவருக்கு தண்ணீர் கொடுப்பீர்களா? ஒரு நபர் பதிலளித்தார், நிச்சயமாக நான் அவருக்கு தண்ணீர் கொடுப்பேன். சாது கூறினார், இப்போது கொஞ்சம் யோசியுங்கள். நீங்கள் பயந்து அவர் என்னை சுயநலம் கொண்டவர் என்று நினைப்பாரோ என்று நினைத்தால், அல்லது என்னால் கொடுக்கப்பட்ட தண்ணீர் அவருக்கு பிடிக்காது என்று பின்வாங்கினால், நீங்கள் அவ்வாறு செய்தால் மற்றவர்களின் பார்வையில் மட்டுமல்ல, உங்களைப் பொறுத்தவரை உங்களுக்கே நேர்மையற்றவராகி விடுவீர்கள். இதை வணிகத்துடன் இணைத்துப் பாருங்கள். உங்களிடம் ஒரு சிறந்த தயாரிப்பு இருந்தால், அது மக்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடியது என்றால், அதை நீங்கள் உலகத்திடமிருந்து மறைத்து வைப்பீர்களா? வெற்றியாளர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் திறமையை உலகத்திற்கு முன்வைக்கிறார்கள், அதை விளம்பரப்படுத்துகிறார்கள். தோல்வியடைந்தவர்கள் மட்டுமே விற்பனை செய்வது நல்லதல்ல அல்லது விளம்பரம் செய்வது பேராசை கொண்டவர்கள் செய்யும் வேலை என்று கூறுகிறார்கள். இந்த சிந்தனைதான் அவர்களை தோல்வி அடையச் செய்கிறது. உங்களிடம் திறமை இருந்தால் அதை மறைப்பது மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மையை அவர்களிடமிருந்து பறிக்கிறது. வணிகம் என்பது பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழி மட்டுமல்ல, அது உங்கள் திறமையை உலகத்திற்கு எடுத்துச் செல்லும் ஒரு முறையாகும். உங்களிடம் அமிர்தம் இருந்தால் அதை உலகத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். ஸ்ரீமத் பகவத் கீதையின் மூன்றாம் அத்தியாயத்தின் எட்டாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார், கர்மத்தை செய்யாமல் இருப்பதை விட கர்மத்தை செய்வதே சிறந்தது. ஒரு கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்தனர். இருவரும் மரம் வெட்டும் தொழிலாளிகள். ஒரு நாள் காட்டில் வேலை செய்யும்போது ஒரு பெரிய மலையின் அப்பால் ஒரு விசாலமான காடு தெரிந்தது. அங்கு விலைமதிப்பற்ற மரங்கள் நிறைய இருந்தன. அவர்கள் அங்கு சென்றால் அவர்களின் வறுமை முடிந்துவிடும். ஆனால் நடுவில் ஒரு பெரிய ஆபத்தான பள்ளத்தாக்கு இருந்தது. பெரிய சகோதரன் சொன்னான், இந்த பள்ளத்தாக்கு மிகவும் ஆபத்தானது. நாம் இதை கடக்க முடியாது. இது நமது விஷயம் அல்ல. சிறிய சகோதரன் சொன்னான், ஆனால் நாம் ஒரு பாலம் கட்டினால் நாம் இதை கடக்க முடியும். பெரிய சகோதரன் சிரித்துக்கொண்டு சொன்னான், நாம் பாலம் கட்ட முடியாது. இது நமக்கு வராத வேலை. ஆனால் சிறிய சகோதரன் தன்னுடைய முயற்சியை விடவில்லை. அவன் இரவு பகலாக உழைத்தான், பாலம் கட்ட முயன்றான். பல முறை விழுந்தான், காயமடைந்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து மீண்டும் வேலையைத் தொடர்ந்தான். மாதங்களின் கடின உழைப்புக்குப் பிறகு அவன் பாலத்தை கட்டி முடித்தான். அதை கடந்து அக்கரையில் உள்ள விலைமதிப்பற்ற மரங்களைச் சேகரித்தான். இதற்கிடையில் பெரிய சகோதரன் இன்னும் ஏக்கத்துடன் நினைத்துக் கொண்டிருந்தான், என்னால் முடியவில்லை. இந்த பள்ளத்தாக்கு இல்லையென்றால நானும் இதை செய்திருப்பேன். இதுதான் வெற்றியாளர்கள் மற்றும் தோல்வியாளர்களின் சிந்தனையில் உள்ள வித்தியாசம். வெற்றியாளர்கள் சிக்கலை பார்த்து சோர்வடைய மாட்டார்கள். அவர்கள் தீர்வுகளை தேடுவார்கள். அவர்கள் அறிவார்கள், என் சிக்கல் சிறியதாக இருந்தால் வெற்றியும் சிறியதாகவே இருக்கும். தோல்வியாளர்கள் சிக்கல்களிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் போது தங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிக் கொள்கிறார்கள். தோல்வி மற்றும் வறுமை என்பது சிக்கலை பார்த்து சரணடைவதால் வரும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார், எந்த நிலையிலும் சமத்துவமாக இரு என்று. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவரது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனையாக இருந்தது. அவர்களின் கிராமம் உயர்ந்த மலைகளுக்கு இடையே அமைந்திருந்தது. வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. உணவு, தண்ணீர் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் ஒரு நீண்ட மற்றும் ஆபத்தான பாதையை கடக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் அவரது மனைவி தேவிகா மலையை கடக்கும் போது விழுந்து கடுமையாக காயமடைந்தார். மருத்துவமனை தொலைவில் இருந்ததால் சரியான நேரத்தில் சிகிச்சை கிடைக்கவில்லை. இதனால் அவர் இறந்துவிட்டார். அந்த மனிதர் ஒரு முடிவு எடுத்தார். நான் இந்த மலையை உடைத்து ஒரு பாதையை உருவாக்குவேன். அவர் தனது திட்டத்தை அறிவித்த போது கிராம மக்கள் சிரித்தனர். நீ மலையை உடைக்கப் போகிறாயா? பைத்தியம் பிடித்து விட்டதா?
ஒரு தனி மனிதனால் இது சாத்தியமில்லை. ஆனால் அவர் யாருடைய பேச்சையும் கவனிக்கவில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் உளி மற்றும் சுத்தியல் மலையை அடித்தார். வெயிலின் கொடூரம், மழையின் தாக்குதல், குளிரின் கடுமை எதுவும் அவரை தடுக்கவில்லை. அவரது கைகளில் காயங்கள் ஏற்பட்டன, இரத்தம் வழிந்தது. ஆனால் அவர் நிறுத்தவில்லை. பல ஆண்டுகள் கடந்தன. மெதுவாக பாறையில் விரிசல்கள் ஏற்பட்டது. அவரை பார்த்து ஏளனம் செய்த கிராம மக்கள் இப்போது ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். ஒரு பாதை உருவாகத் தொடங்கியது. இது முழு கிராமத்திற்கும் நன்மை பயக்கும். இதுதான் வெற்றியாளர்கள் மற்றும் தோல்வியாளர்களுக்கிடையேயான வித்தியாசம். சிலர் சிக்கல்களை பார்த்து இது என் கையில் இல்லை என்று சொல்கிறார்கள். மற்றவர்கள் சிக்கல்களை தீர்க்க ஒரு வழியை உருவாக்குகிறார்கள். ஸ்ரீமத் பகவத் கீதையின் மூன்றாம் அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார், பற்றில்லாமல் உன் கடமையை நிலையாகச் செய். இவ்வாறு செயல்படுபவனே உன்னத ஞானத்தை அடைகிறான். ஒரு மனிதர் எப்போதும் பணத்துடன் போராடிக் கொண்டிருந்தார். அவரிடம், நீங்கள் ஏன் பணத்தை சேமிக்கவில்லை என்று கேட்கும்போது அவரது பதில் எப்போதும் ஒன்றே, இப்போது என்னிடம் போதுமான பணம் இல்லை. நிறைய பணம் வரும்போது அதை சரியாக நிர்வகிப்பேன். அவர் கடினமாக உழைத்தார். ஆனால் மாத இறுதியில் அவரது பை எப்போதும் காலியாக இருக்கும். அதே நகரத்தில் மற்றொரு மனிதர் இருந்தார். அவரது வருமானம் முதல் நபரைப் போலவே இருந்தது. ஆனால் அவரது பழக்கம் வேறுபட்டது. அவர் ஒவ்வொரு மாதமும் தனது வருமானத்தில் ஒரு பகுதியை தனியாக வைத்திருந்தார். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எதையும் வாங்குவதற்கு முன் அவர் மூன்று முறை யோசிப்பார். காலம் கடந்தது. முதல் மனிதர் இன்னும் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தார். இரண்டாவது மனிதர் மெதுவாக செல்வந்தராக மாறினார். இதுதான் வெற்றியாளர்கள் மற்றும் தோல்வியாளர்களின் சிந்தனையின் வித்தியாசம். சிலர் நினைக்கிறார்கள், முதலில் நிறைய பணம் வரட்டும், பிறகு அதை நிர்வகிப்பேன். ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறானது. சிறிய தொகையை சரியாக நிர்வகிக்க கற்றுக்கொள்பவர்களே பெரிய தொகையையும் நிர்வகிக்க முடியும். பிரபஞ்சத்தின் விதி தெளிவாக உள்ளது. உன்னிடம் உள்ளதை நீ சரியாக நிர்வகிக்கும் திறனை நிரூபிக்காத வரை உனக்கு அதிகம் கொடுக்கப்படாது. உணவு, நடத்தை, செயல், தூக்கம் மற்றும் விழிப்பு ஆகியவற்றில் சமநிலை பேணுபவனே யோகத்தை அடைகிறான். ஒரு கிராமத்தில் ஒரு பிரபலமான சிற்பி இருந்தார். அவர் செய்த சிலைகள் அழகாக இருக்கும். ஆனால் அவர் எப்படி இந்த கலைத்திறமையை அடைந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் அவரது சீடர் தன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்தவர் அவரிடம் வந்து சொன்னார், குருஜி, இப்போது எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது. நான் உங்களைப் போல சிலைகளை உருவாக்க முடியும். குரு புன்னகைத்து ஒரு பெரிய கல்லை காட்டி சொன்னார், இதை ஒரு அற்புதச் சிலையாக மாற்று. சீடர் தன்னம்பிக்கையுடன் சுத்தியலை எடுத்து ஆர்வத்துடன் கல்லை அடிக்கத் தொடங்கினார். ஆனால் சில தட்டுகளுக்குப் பிறகு கல் விரிசலாகி முற்றிலும் உடைந்துவிட்டது. குரு அவரை பார்த்து கேட்டார், இதுதான் உன் அறிவு? சீடரின் கண்களில் வருத்தம் இருந்தது. ஆனால் அகங்காரம் இன்னும் மீதம் இருந்தது. அவர் சொன்னார், குருஜி, கல் பலவீனமாக இருந்திருக்கலாம்.
குரு சிரித்துக்கொண்டு சொன்னார், சரி, இன்னொரு வாய்ப்பு தருகிறேன். அவர் மற்றொரு கல்லை கொடுத்து சொன்னார், இந்த முறை உடைக்காமல் செதுக்கு. ஆனால் முதலில் கல்லுடன் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை கற்றுக்கொள். இப்போது சீடர் கவனமாக கற்றார். மெதுவாக அவர் தன் குருவின் தொழில்நுட்பத்தை புரிந்து கொண்டார். சில மாதங்களுக்குப் பிறகு அவர் ஒரு அற்புதமான சிலையை உருவாக்கினார். அதை பார்த்து முழு கிராமமும் வியந்தது. குரு அவரது தோளில் கை வைத்து சொன்னார், நினைவில் வைத்துக்கொள், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவர் ஒருபோதும் மகத்துவம் அடைய முடியாது. இதுதான் வெற்றியாளர்கள் மற்றும் தோல்வியாளர்களுக்கிடையேயான வித்தியாசம். வெற்றியாளர்கள் தங்களை ஒவ்வொரு நாளும் மாணவர்களாக கருதுகிறார்கள். நீங்களே சிந்தியுங்கள், அர்ஜுனன் தன்னை ஸ்ரீ கிருஷ்ணனை விட அதிக ஞானம் உள்ளவர் என்று நினைத்திருந்தால், நானும் எல்லா சாஸ்திரங்களை படித்திருக்கிறேன் என்று கருதியிருந்தால், அவர் கீதையின் ஞானத்தை ஸ்ரீ கிருஷ்ணனிடமிருந்து பெற்றிருக்க முடியுமா? குரு தொடர்ந்து கூறினார், நீங்கள் பணம் சம்பாதிக்கும் போது முதலில் அதை கடவுளின் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். இதனால் உங்கள் பணத்தில் வளம் பெருகும். இதை ஒரு குருட்டு நம்பிக்கையாக நினைக்காதீர்கள். மாறாக இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள், நாம் கடவுளுக்கு எதை அர்ப்பணிக்கிறோமோ அது புனிதமானதாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் நேர்மையாக சம்பாதித்த பணத்தை மட்டுமே கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடியும். பணம் கடவுளின் ஆசீர்வாதம். பணத்தை கடவுளின் ஆசீர்வாதமாக கருதுங்கள். அதை சரியான வழியில் செலவழிக்கவும். நமது நம்பிக்கை பணத்தில் அல்ல, கடவுளின் மீது இருக்க வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் மூன்றாம் அத்தியாயம் பதிமூன்றாவது வசனம் கூறுகிறது, கடவுளுக்கு அர்ப்பணித்த பிறகே எதையும் பெறுங்கள். அந்த மனிதர் புரிந்து கொண்டார், அவரது பணப்பற்றாக்குறைக்கு காரணம் அவரது சிந்தனையே. அவர் மகானின் ஆசீர்வாதத்தை பெற்றார். தனது கடமைகளைச் செய்யத் தொடங்கினார். இந்த சிறிய கதைகள் உங்கள் மனதில் பெரிய கருத்துக்களை உருவாக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் பணத்தை பிரபஞ்சத்திடம் இருந்து விரைவில் பெறுவீர்கள். இதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.